அனைவருக்கும் வணக்கம் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற பொதுத் தேர்வுகளுக்கான அட்டவணை வெளியிடுவது பன்னிரெண்டாம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு என்பது ஏறத்தாழ ஒரு எட்டு லட்சத்தி ஏழாயிரம் மாணாக்கர்கள் எழுதக்கூடிய அந்த தேர்வு இந்த தேர்வுக்கான தேதி என்பது வருகின்ற மார்ச் மாதம் இரண்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இந்த தேர்வு நடைபெறும் இதற்கு முன்பாக இதற்கான பிராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் நடைபெறும் இதற்கான ஒரு டென்டேட்டிவ் டேட் ஃபார் ரிசல்ட் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்தாம் வகுப்பிற்கான தேர்வு தேதி என்பது மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி நிறைவும் அடையும் ப்ராக்டிகல் எக்ஸாமினேஷன் பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்று ஆரம்பிக்கப்பட்டு ஃபெப்ரவரி மாதம் இருபத்தி எட்டு நிறைவு செய்யப்படும் டென்டேட்டிவ் டேட் ஃபார் ரிசல்ட் டென்த் ஸ்டாண்டர்டுக்கு இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ப்ளஸ் ஒன்னை பொறுத்த வரைக்கும் லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஒன்லி ஃபார் த அரியர் கேண்டிடேட்ஸ் எக்ஸாமினேஷன் டைம் டேபிள் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நடைபெறும் இதற்கான ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு ஃபெப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்று வரை நடைபெறும் இதற்கான டென்டேட்டிவ் ரிசல்ட் டேட் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி ஏழாயிரம் மாணாக்கர்களும் டென்த்தை பொறுத்த வரைக்கும் எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் மாணாக்கர்களும் எழுத இருக்கிறார்கள் ப்ளஸ் ஒன்னை பொறுத்த வரைக்கும் பதிவு செய்யும் பொழுது அரியர்ஸ் யார் யாரெலாம் வச்சுருக்காங்க பதிவு செய்யும்போது அதற்கான டோட்டலாக எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுகிறாங்கங்கிற அந்த ஃபிகர் அப்போ நமக்கு வர இருக்கின்றது குறிப்பாக ஒவ்வொரு தேர்வும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் எந்தெந்த நாட்களில் நடைபெறும் என்பது இப்போ உங்கள்கிட்ட பத்திரிகையாளர்களிடம் நாங்கள் வழங்கி விடுவோம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுங்கு பார்த்தீங்கன்னா மூணு நாட்கள்லேருந்து நான்கு நாட்கள் சிலது ஐந்து நாட்கள் வரைக்குமே நம்ம வந்து லீவு கொடுத்துருக்கோம் ஸோ ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அச்ச உணர்வும் இல்லாமல் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அடிக்கடி சொல்கிறது மாதிரி தான் இது இன்னொரு தேர்வு ஏற்கனவே நம்ம வந்து கிளாஸ் டெஸ்ட்டு நடத்துகிறோம் அதுக்கப்புறம் காலாண்டு அரையாண்டு தேர்வு நடைபெறுது அப்புறம் ரிவிஷன் எக்ஸாம்ஸ் நம்ம நடத்திட்டு இருக்கோம் நாங்கள் இப்படி தொடர்ந்து இந்த ரிவிஷன் எக்ஸாம்ஸ்லாம் நாங்கள் நடத்துறதுக்கு காரணம் உங்களுக்கான அந்த பொதுத் தேர்வுக்கான அந்த அச்சத்தை நீக்குவதற்காகத்தான் இது நடைபெறுகிறது ஸோ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டேட்டா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு ஒரு பதற்ற நிலைக்கு போகக்கூடாது இப்போ தான் நீங்கள் இன்னும் உற்சாகமாக வேண்டும் நைன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நான் படித்த என்னுடைய படிப்பு நான் வளர்த்துக்கொண்ட அறிவை நான் டென்த்தில் நான் வந்து அதை நான் வந்து எக்ஸிபிட் பண்ண போகிறேன் ஒரு எக்ஸாம் மூலமாக நான் என்னை ப்ரூவ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற அந்த மகிழ்ச்சியோடு நீங்கள் இருக்க வேண்டும் பதினொன்றாம் வகுப்பு வரைக்கும் நான் என்ன அறிவை பெற்றிருக்கணும் அதை பன்னிரெண்டாம் வகுப்பு இறுதி தேர்வில் அதை நான் வெளிப்படுத்த போகிறேன் இதை முடிச்சுட்டு அடுத்தது என்னுடைய லைஃப் புதுசாக நான் கல்லூரியில் நான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிற அந்த உற்சாகத்தோடு நீங்கள் எல்லாேருமே இருந்து படிக்க வேண்டும் ப்ராப்பராக தூங்குங்க ரெஸ்ட் எடுங்க நல்லா சாப்பிடுங்க அதே நேரத்தில் டைம் மேனேஜ்மெண்ட் படிப்புக்கான இந்த டயத்தை நீங்கள் ஒதுக்கி வைத்துக் கொள்ளுங்கள் டீச்சர்ஸ்கிட்ட என்னென்ன சந்தேகம் இருக்கின்றதோ அதை கிளாஸில் கேளுங்கள் நீங்கள் ரிவிஷன் எக்ஸாம் எப்படி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பயிற்சியாக இருக்க போகிறது அதையே நீங்கள் ஒரு பொதுத் தேர்வுக்கு எழுதும்பொழுது எப்படி அந்த டிசிப்ளினோட போய் எழுதுறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் எழுதினீங்கன்னா இது இன்னொரு விதமான ஒரு டெஸ்ட் அவ்வளோதான் நீங்கள் படித்த அதே வகுப்பறையில் தான் உட்காந்து எழுத போகிறீர்கள் ஆக அந்த விதத்தில் உங்களுடைய நண்பர்களோடு தான் அமர்ந்து நீங்கள் எழுத போகிறீர்கள் அந்த உற்சாகத்தோடு நீங்கள் ஒவ்வொருவரும் எழுத வேண்டும் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்தில் ஒரு முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் சார்ந்து நான் பல தரப்பட்ட ஹெச்எம்ஸை நான் சந்திச்சுட்டு வந்தேன் நான் ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்படி தான் தேர்வுக்கான தேதி அறிவித்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு ஹெச்எம்ஸை வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாகவே சந்தித்து அவங்களுக்கெல்லாம் ஒரு உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்ததுன்னு ஒரு காரணம் ஒரு ரிசல்ட்டு வந்து அவர் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணனால கொஞ்சம் நல்லா ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க ஆனால் இந்த முறை நேரடியாகவே அந்த ஸ்லாஸில் எங்கெல்லாம் டு பி இம்ப்ரூவ்டு பிளாக்ஸ் அதை சார்ந்திருக்கின்றது மட்டுமல்ல பல தரப்பட்ட ஹெச்எம்சியை வரும்பொழுது அவங்களே நாங்கள் மோட்டிவேட் பண்ணிவிட்டு நான் வந்திருக்கேன் இந்த மூணு மாதத்தில் அதுக்கான ரிப்போர்ட்டையும் தமிழ்நாடு முதலமைச்சர் நான் வழங்கியிருக்கிறேன் ஆக்ஷன் பிளான் என்ன நாங்கள் எடுத்திருக்கிறோம் இது இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஸோ இந்த முறை அந்த பொது தேர்வு முடிந்ததுக்கு பிறகு ரிசல்ட் இன்னும் அதிகப்படியாக அது கூடும் நல்ல ரிசல்ட்டை கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது இது மாணவர்களுக்கான தேர்வு மட்டுமல்ல இது ஒரு அரசாங்கத்திற்கான ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்குமான ஒரு தேர்வு தான் முறையாக திட்டத்தை கொண்டு போய் சேர்த்துருக்கணும் அப்படிங்கிறத எனக்கான ஒரு தேர்வுதான் தொடர்ந்து இத்தனை ஆண்டு காலம் உங்களுக்கு பாடல் நடத்தி எங்களுடைய ஆசிரியர்களுக்கான ஒரு தேர்வு தான் ஆக இதில் மாணவர்கள் மட்டுமல்ல நான் மூன்று பேருமே வெற்றி பெறுகின்ற அளவிற்கு நீங்கள் உங்களுடைய படிப்பில் கவனம் செலுத்துங்கள் சந்தேகம் எதுவாக இருந்தாலும் உடனடியாக நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும் நீங்கள் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் என்னுடைய வாழ்த்துக்களாக நான் வைத்திருக்கின்றேன் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்கிற மாதிரி அந்த திறமைக்கு தகுந்தார் போல் இவ்வளோ மார்க் அவ்வளோ மார்க் எவ்வளோ மார்க் எடுத்தாலும் உனக்கான ஒரு நாற்காலி உன்னை அமர வைப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றது அதை முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் ஒருவராக இருந்து பார்த்து கொள்வதற்கு அவரும் இன்னைக்கு காத்து கொண்டிருக்கிறார் அந்த நம்பிக்கையை நீங்கள் இருந்துட வேண்டும் ஆக அந்த விதத்தில் பொது தேர்வுக்கு தயாராக இருக்கக்கூடிய குறிப்பாக பனிரெண்டு வன்றும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மார்ச் மாதம் ரெண்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அதேபோன்று பதினொன்று என்று வரும்பொழுது மார்ச் மாதம் மூன்றாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு இருபத்தி ஏழு வரைக்கும் அதே மாதிரி டென்த் ஸ்டாண்டர்ட் என்று வரும்பொழுது மார்ச் லெவன்த் ஆரம்பித்து ஏப்ரல் ஆறாம் தேதி வரைக்கும் இது நடைபெறும் வெரி ஃபஸ்ட் டைம் பன்னிரெண்டாம் வகுப்புக்கு அக்கௌண்டன்சி தேர்வுக்கு கேல்குலேட்டரை வந்து நாம் வந்து அனுமதி கொடுக்குறோம் நம்ம இந்த முறை ஸோ அதையும் நம்முடைய மாணவர் செல்வங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் ஏற்கனவே கடந்த முறை சொன்ன மாதிரி இந்த மாற்றுத்திறனாளிகள் என்று வரும்பொழுது அவங்களுக்கான இந்த ஸ்கிரைப்ஸ் மூலமாக அது வந்து ப்ராப்பர் இந்த சர்டிஃபிகேட் வரும்பொழுது அவங்களுக்கான அந்த ஸ்கிரைப்ஸையும் நம்ம வந்து கொடுக்குறோம் நம்ம மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே ஒரு மணி நேரம் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா டைம் கொடுக்கறது பாடத்துக்கு விளக்கு அளிப்பதிலேருந்து கீழ் மட்டத்தில் மட்டத்தில் இருக்கின்ற வகுப்பறையில் வந்து அவங்களை வந்து எழுந்து வைக்கிறதுலேருந்து அது தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் செய்வதை இந்த முறையை நாங்கள் செய்கிறோம் லாஸ்ட் டைம் தெரியும் வெரி ஃபர்ஸ்ட் டைம் அவர்களுக்கு பிரத்யேகமான அந்த லேப்டாப் மூலமாகவும் அவங்களை வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கான ஒரு அனுமதியை நாம் வழங்கியிருந்தோம் ஸோ அது இந்த முறையும் அது தொடரும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் பத்திரிகைத்துறை ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்கள் மூலமாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் இன்றைக்கு இந்த தேதியை நாங்கள் அறிவித்திருக்கின்றோம் இன்றிலிருந்தே ஒரு திட்டமிடலோடு உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இது ஒரு கால ஒரு கோரிக்கை எங்களுக்கு வச்சிருக்காங்க ஸோ அதை நார்மல் கால்குலேட்டர் நீங்கள் வந்து அன்லோட் பண்ண வேண்டும் என்று சொல்லியிருந்தாங்க ஸோ அதற்கான அந்த மாணவச் சட்டங்களுடைய அந்த கோரிக்கையிட்டோம் ஸ்டேட் கமி ஸ்டேட் நம்ம கமிஷன் கமிஷன்களோட நம்ம உட்காந்து நம்ம பேசிட்டு தான் இந்த முடிவை நாங்கள் எடுத்துருக்கோம் நாங்கள்

ஆமாம் குறிப்பாக இப்போ வரும்போது இந்த கூட்டத்துக்கு வரும்போது கூட நம்ம வந்து ஆல்மோஸ்ட் இந்த டிஓ டு சிஓ ப்ரொமோஷன் கையெழுத்து போட்டுட்டு தான் வந்திருக்கேன் ஆல்மோஸ்ட் முப்பத்தெட்டு மாவட்டத்திற்கும் இப்போ சிஓஸ் இருக்கிறாங்க அது ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன் அடுத்த அடுத்த தான் நம்ம சிஓஸ்கிட்டே நான் சொல்லப்படுறேன் பட் இனிவோ பரவாயில்ல துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள்ட்டும் அதை நான் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன் ஸோ இவர்கள் தங்களை எப்படி தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சில பாயிண்ட்ஸ்லாம் நாங்கள் வச்சுருக்கோம் ஏற்கனவே அனுபவம் வாய்ந்தவர்கள்னா காலத்தில் பல எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணவங்க தான் பட் இருந்தாலும் கூடுதல் செய்திகளாக இன்னைக்கு பல விஷயங்களையும் நான் மூணு மாசத்துக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் ஆயிட்டேன் எப்போ எனக்கு வந்து நம்முடைய ஸ்டேட் பிளானிங் கமிஷன் வந்து எங்களுக்கான ஸ்லாஷ் ரிப்போர்ட்டை கொடுத்தார்களோ கொடுத்ததுலேருந்து மூணு மாதம் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு நேரடியாக சென்று அங்கே இருக்கின்ற டீச்சர்ஸை நாங்கள் பேசும்போது அவங்களுடைய கருத்துக்களை நாங்கள் கேட்டுருக்கோம் என்ன ஒரு டீச்சர்ஸ்க்கான ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது அப்படிங்கலாம் கேட்டுட்டு அது சார்ந்தும் நாங்கள் என்னென்னலாம் செய்ய வேண்டுமோ அந்த தயார் இருக்கின்றோம் ஸோ நல்ல ஒரு தேர்ச்சியை பெறுவோம் என்ற நம்பிக்கை நிறைய பேர் இதெல்லாம் என்ன ஒவ்வொரு முறையும் நாங்கள் சொல்லும்போது இது குறைஞ்சிருக்கு இப்போ நீங்கள் நீங்கள் சொல்லும்போது டிராஸ்டிக்கெல்லாம் அந்த ஆக்சிடீஸை பற்றி நம்ம குறைச்சிட்டே வந்திருக்கோம் உங்களுக்கு தெரியும் கொரோனா காலத்துலேருந்து எவ்வளோலாம் வந்துச்சு ஐம்பதாயிரத்துலேருந்து வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து அதை குறைச்சிட்டு வந்துட்டோம் நாங்கள் அது கண்டிப்பாக இந்த முறை ஏன்னா இன்றைக்கி நிறைய விழிப்புணர்வு ஒரு திட்டங்கள் சார்ந்து கொண்டு வந்துருக்குறோம் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மூணு மாதம் நான் ட்ராவல் பண்ணிட்டு வந்ததில் வந்து நான் நிறைய பேர் வந்து மோட்டிவேட் பண்ணியிருக்கிறோம் ஸோ கண்டிப்பாக இந்த முறை அதிகப்படியாக அந்த பிள்ளைகள் வந்து ஆப்சன்ட் ஆகாமல் பரீட்சைக்கு வருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு பொது தேர்வு தான் நான் சொல்கிறேன் இல்லை இப்போ நாங்கள் ஒன்று அதை பற்றி நாங்கள் நம்மளுடைய நடைமுறை என்னவோ நம்மளுடைய ஸ்டேட்டு கவர்மெண்ட்டுக்கான நடைமுறை என்னவோ அது தான் இருக்கும் அது எந்த ஒரு குழப்பமும் வந்து

ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்துக்குமே வந்தது இப்போ இவங்க பாருங்கள் இவங்க இங்கே கொடுத்துருக்கதிரே பாருங்கள் மதிப்பெண் சான்றிதழ் உண்மைத்தன்மை சான்றிதழ் வெளிப்படுத்துறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இது நாள் வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்துலேருந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம் இந்த ஆண்டு இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் பேருக்கு வந்து அதுக்கான சான்றிதழ் கொடுத்துருக்கோம் டூப்ளிகேட் மார்க்ஷீட் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது நாள் வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் பதினோறாயிரம் பேர் கொடுத்துருக்கோம் இந்த ஆண்டு இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நூற்றி பதினாலு பேருக்கு நம்ம வந்து வழங்கியிருக்கோம் ஸோ நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்கக்கூடிய இன்புட் அதை ப்ராப்பராக கொடுத்தாங்கன்னா அவங்களை ஆட்டோமேட்டிக்காக வரும் இதில் வந்து அலைய வைக்கிறதுக்கான அந்த தேவை இல்லை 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 அதே என்று நம்மளோட ப்ராப்பராக நம்ம என்னவோ அதே தான் நம்ம கொண்டு மேட்டரில் போன எக்ஸாம்லேயே அதை நிறையா வந்து நிறைய இடங்கள்ல இருந்து பல தகவல்கள் ப்ராப்பராக வந்து அந்த யாருக்கு தேவையோ அவங்க எல்லாமே நல்லா இருக்கிறவங்களோ யூஸ் பண்ணுறாங்கன்னு தகவல் வந்துது அது செக்ரட்டரி தான் கூட அதை நாங்கள் டீம் சொல்லி செக் பண்ணுவோம்னு சொன்னார் இந்த முறை நம்ம எப்படி அது பிக்கல இதை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இதுக்கு ப்ராப்பராக வந்து அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் ரிலேட்டடாக வரதை பொறுத்து தான்

டீச்சர்ஸ் இது பல்வேறு நம்முடைய கவர்மெண்ட் அஃபீஷியல் சார்ந்தவங்களும் அதை வந்து ஈடுபடுத்தியிருக்கிறோம் நாங்கள் ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு திட்டமிடலோடு எங்களுடைய டீச்சர்ஸ் வந்து ஏற்கனவே அந்த வேலையை பார்த்து அதெல்லாம் இப்போ நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா சிஓஸ் சிஓஓஸ்கிட்டையும் அதை நாங்கள் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணி அந்த டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுவோங்கிறதா எதுக்கு டீச்சர்ஸ் வந்து அந்த அலக்கேட்லி இது ஜென்ரலாக ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு நடத்துகிறது தான் புதுசாக நாங்களாம் யாரையும் அவங்க திணிக்க போகிறதில்ல பட் அட் த மேக்ஸிமம் அதர் டிபார்ட்மெண்ட்ஸுக்காரங்களுக்கு அதிக இதை கொடுத்துட்டு எங்காரங்களுக்கு எந்த அளவுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்கலாம் அப்படிங்கறத நாங்கள் சந்திப்போம் கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் சீட்ஸை வந்து பாதுகாப்பாக வைக்கிறதுல சில நேரங்களில் குறைபாடு இருக்கிறதா தொடர்ந்து ஒரு ஒரு எக்ஸாம்பும் தகவல்கள் வெளி வருது இந்த ஆண்டு இந்த மாதிரி கொஷின் பேர் ஒவ்வொரு முறையும் பாதுகாப்பு தகுந்தாப்புலன்னு தான் நாங்க பண்றோம் உங்களுக்கே தெரியும் அந்த கஸ்டோடியன் பாயிண்ட்ல இருந்து எத்தனை போலீஸ் ஆஃபீஸர்ஸ் நிற்பாங்க ஒரு இடத்துல கொஸ்டின் பேப்பர் இன்னொரு இடத்துக்கு போகும்போது எப்படி ஒரு பாதுகாப்பு ஒரு வண்டியில நம்ம எடுத்துகிட்டு போறோம் கிட்டத்தட்ட ஒரு பேங்க்குக்கு நம்ம ஒரு பணத்தை எடுத்துகிட்டு போகும்போது என்ன பாதுகாப்பு கொடுக்குறோமோ அதை நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம் அதையும் மீறி எங்கேயாச்சும் நடக்கும்போது அது உரிய கவனம் இதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்திருக்கு இதுக்கு முன்பு அப்படிங்க பார்க்கும்போது அந்த பாயிண்ட்டுக்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது நாங்கள் வந்து பார்த்து போகிறோம் வேல்யூவேஷன் சரியாக பண்ணாத டீச்சர்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் டிஜிஇலேருந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்க மெம்பா கொடுக்குறது ஆக்ஷன் எடுக்கிறது தான் இது வந்து நம்பர்ஸ் ஏதாவது குறைஞ்சிருக்கா டேட்டா படி இல்லை அது என்ன இல்லை டேட்டா நான் பார்த்துட்டு நான் சொல்கிறேன் சங்கர் நான் பட் எங்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும் வேல்யூவேஷன் நம்ம வந்து பக்காவாக கொடுக்குறதுனால தான் இன்றைக்கி நமக்கு ஒரு தரமான மாணவர்கள் வந்து இன்றைக்கி வந்து கல்லூரியில் போய் சேர்க்குற அளவுக்கு நம்ம வந்து இப்போ கொண்டு வந்துட்டோம் ஸோ அங்கே அது காம்ப்ரமைஸ் ஆச்சுன்னா என்னால் இந்த அவுட் புட் இந்த ப்ராடக்ட் எங்களால் இருக்கவே முடியாது ஸோ எங்களுக்கு டீச்சர்ஸ் மேலே நம்பிக்கை இருக்குது இப்படி இருந்தால் நீங்கள் சொல்கிறனால நாங்கள் இன்னும் கூடுதல் கவனம் அதை நடத்துகிறோம் தேங்க்யூங்க